நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாவது அமர்வு திங்கள்கிழமை தொடங்கியது. தமிழகத்துக்கு கல்வி நிதி மறுப்பு விவகாரம் குறித்து திமுக எம்பிக்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்து பேசிய மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், தேசிய கல்விக் கொள்கை மூலம் இந்தி திணிக்கப்படுகிறது என்பது தவறானது. தமிழக மாணவர்களை திமுக தவறாக வழிநடத்தி அரசியல் செய்கிறது. தமிழக மாணவர்களின் எதிர்காலத்தை மாநில அரசு பாழடித்து வருகிறது. தமிழக எம்பிக்கள் ஜனநாயகமற்றவர்கள், அநாகரிகமானவர்கள் என்று தெரிவித்தார். இதையடுத்து அவரது பேச்சுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த திமுக எம்பிக்கள் வெளிநடப்பு செய்து நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டம் நடத்தினர். அதன்பின் மத்திய அமைச்சர் தர்மேந்திரா பிரதான், நான் தமிழக எம்பிக்களை தவறாக பேசவில்லை. எனினும் நான் பேசியது புண்படுத்தி இருந்தால் எனது வார்த்தைகளை திரும்ப பெற்றுக் கொள்கிறேன் என்று தெரிவித்தார். இந்த நிலையில் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் முப்பதாம் தேதி தனக்கு எழுதிய கடிதத்தை பதிவிட்டு முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்ட சமூக வலைதள பதிவில் தன்னை மன்னரென எண்ணிக்கொண்டு ஆணவத்துடன் பேசும் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு நாவணக்கம் வேண்டும். தமிழகத்தின் நிதியை தராமல் ஏமாற்றும் நீங்கள் தமிழக எம்பிக்களை பார்த்து அநாகரிகமானவர்கள் என்பதா? தமிழக மக்களை அவமானப்படுத்துகிறீர்கள். பிரதமர் நரேந்திர மோடி இதனை ஏற்கிறாரா? தேசிய கல்விக் கொள்கை, மும்மொழிக் கொள்கையை தமிழக அரசு அனுப்பிய பி எம் ஸ்ரீ புரிந்துணர்வு ஒப்பந்தம் முற்றிலுமாக நிராகரித்துவிட்டது என எனக்கு கடிதம் எழுதியது நீங்கள் தானே? பிரதான் அவர்களே, நாங்கள் மக்களின் எண்ணங்களுக்கு மட்டுமே மதிப்பளித்து செயல்படுகிறோம். உங்களைப் போல நாக்பூரின் சொற்களுக்கு கட்டுப்பட்டு அல்ல. நாங்கள் உங்கள் திட்டத்தை செயல்படுத்த முன்வரவும் இல்லை. அப்படி முன்வராத என்னை யாரும் வற்புறுத்தவும் முடியாது. தமிழக மாணவர்களுக்குரிய நிதியை எங்களிடம் இருந்து வசூல் செய்த வரியை விடுவிக்க முடியுமா முடியாதா என்பதற்கு மட்டும் பதில் கூறுங்கள் என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு எதிராக தமிழகம் முழுவதும் திமுகவினர் போராட்டம் நடத்தினர். சில இடங்களில் உருவம் பொம்மைகளும் எரிக்கப்பட்டன. இந்த நிலையில் ஸ்டாலினுக்கு பதிலளிக்கும் வகையில் அண்ணாமலை தன் எக்ஸ் தள பக்கத்தில் முதல்வர் ஸ்டாலின் பதட்டத்தில் பிதற்றுகிறார். திமுகவினர் நேர்மையற்ற நாகரிகமற்றவர்கள் என்று மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொன்னதில் என்ன குறை கண்டீர்கள்? உண்மையை தானே சொல்லியிருக்கிறார் என்று தெரிவித்துள்ளார். மேலும் முதல்வரிடம் மூன்று கேள்விகளை கேட்டும் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். மக்களின் எண்ணங்களுக்கு மட்டுமே மதிப்பளித்து செயல்படுகிறோம் என்கிறீர்களே, யார் அந்த மக்கள்? உங்கள் மகன், மகள், மருமகன், தனியார் சிபிஎஸ்இ மற்றும் மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் நடத்தும் உங்கள் கட்சியினரும் அவர்கள் உறவினருமா? யார் அந்த சூப்பர் முதல்வர்? ஏழை எளிய மாணவர்களின் கல்வியில் அரசியல் செய்வது யார் என்று தமிழக மக்களுக்கு நன்கு தெரியும். உங்கள் சாயம் வெளுத்துவிட்டது மு க ஸ்டாலின் அவர்களே. இனியும் தமிழக மக்களை நீங்கள் ஏமாற்ற முடியாது என்று தெரிவித்துள்ளார்.